தைப்பூசம் உருவான கதையைப் பற்றி இந்த பதிப்பில் காணலாம். தை மாதத்தின் முதல் பௌர்ணமி நாளில் தைப்பூச திருவிழா கொண்டாடப்படுகிறது. பூசம் நட்சத்திரத்தில் சந்திரன் வரும் நாளில் திருவிழா கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் என்று பெயர் வர காரணம், தை என்றால் பத்தாவது தமிழ் மாதத்தை குறிக்கும் மற்றும் பூசம் என்றால் சந்திரனின் பிரகாசத்தை குறிக்கும். சூரபத்மன் என்ற அரக்கனை முருகன் வென்றதைக் கொண்டாடும் விழா. கந்த புராணம்படி மூன்று அசுரர்கள் சூரபத்மன், தாரகாசுரன் மற்றும் சிங்கமுகன் ஆகியோர் இந்து கடவுளான சிவனை சாந்தப்படுத்துவதற்காக துறவு மேற்கொண்டனர். சிவன் அவர்களுக்கு பல்வேறு வரங்களை வழங்கினார். இது அவர்களுக்கு கிட்டத்தட்ட அழியாமை மற்றும் மூன்று உலகங்களை வெல்லும் திறனை அளித்தது. பின்னர் அவர்கள் அந்தந்த பகுதிகளில் கொடுங்கோன்மை ஆட்சியைத் தொடங்கி தேவர்கள் மற்றும் பிற மக்கள் உட்பட வான மனிதர்களை ஒடுக்கினர். சூரபத்மன் மற்றும் அசுரர்களின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர தேவர்கள் சிவனிடம் உதவி கோரினர். பதிலுக்கு சிவன் ஐந்து கூடுதல் தலைகளை வெளிப்படுத்தினார் மற்றும் ஆறு தலைகளில் ஒவ்வொன்றிலிருந்தும் ஒரு தெய்வீக தீப்பொறி வெளிப்பட்டது. ஆரம்பத்தில் காற்று கடவுள் வாயு தீப்பொறிகளை சுமந்தார். ஆனால் தாங்க முடியாத வெப்பத்தின் காரணமாக அக்னி கடவுள் அவற்றை கைப்பற்றினார். அக்னி தீப்பொறிகளை கங்கை நதியில் பதித்தது. கடுமையான வெப்பத்தின் காரணமாக கங்கையில் உள்ள நீர் ஆவியாகத் தொடங்கியது. எனவே கங்காதேவி அவர்களை சரவண ஏரிக்கு அழைத்துச் சென்றார். அங்கு தீப்பொறிகள் ஒவ்வொன்றும் ஒரு ஆண் குழந்தையாக வளர்ந்தன. ஆறு சிறுவர்களும் கிருத்திகாக்கள் என்று அழைக்கப்படும் கைம்பெண்களால் வளர்க்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் பார்வதியால் ஒன்றாக இணைக்கப்பட்டனர். இதனால் ஆறு தலைகள் தோன்றின. பார்வதி அவருக்கு வேல் எனப்படும் தெய்வீக ஈட்டியை வழங்கினார். சிவனிடமிருந்து கிளம்பிய தீப்பொறிகளால் உண்டான வெப்பத்தால் பார்வதியின் உடைந்த கணுக்காலின் ரத்தினங்களில் இருந்து எழுந்த ஒன்பது சக்திகளால் பெற்ற மகன்களான விராபாகு மற்றும் எட்டு பேரும் முருகனுடன் இருந்தனர். தேவர்களின் படைகளுடன் முருகன் அசுரர்கள் மீது போர் தொடுத்தார். முருகன் தனது வேலால் சூரபத்மனை இரண்டாக பிளந்து இரண்டு பகுதிகளும் மாமரமாகவும் பின்னர் மயிலும் சேவலாகவும் மாறியது. முருகன் மயிலை ஏற்றி சேவலை கொடியாக எடுத்துக்கொண்டார். சூரபத்மனை முருகன் வென்றதை நினைவுகூரும் வகையில் தைப்பூச திருவிழா கொண்டாடப்படுகிறது.